<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துரீஇ அற்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருங்க. சரிங்களா? thirukkuralல ரொம்ப அழகா சொல்றாரு. களித்தானை அப்படின்னு சொன்னா குடிச்சிட்டு ரொம்ப ஜாலியா சந்தோஷமா ஒருத்தன் இருக்கிறான்னு வச்சுங்களேன். அப்படியே போதையில் அப்படியே தள்ளாடிக்கிட்டு இருக்கிறான். சரிங்களா? ஏன்னா அவனுக்கு அது ஜாலி, மற்றவங்களுக்கு கேலி. ம்? குளித்தானை காரணம் காட்டுதலேப்பா, நீலாம் நல்ல பிள்ளையா இருக்கணும்பா, இனிமேல் இப்படிலாம் குடிக்கக்கூடாது. அவன் போதையில் இருக்கும்போது நம்ம அவனுக்கு ஒரு அட்வைஸ் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். அஹ் குடித்தானை, அஹ் களித்தானைன்னா இங்கே குடித்தானை, குடிச்சு சந்தோஷமாக இருக்கிறவன், போதையில் மிதக்கிறவனை அவனுக்கு ஏதாவது நம்ம வந்து அவனுக்கு தெளிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அட்வைஸ் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது எதை போன்றது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. கீழ் நீர், தண்ணிக்குள்ளே ஒருத்தன் மூழ்கி போயிட்டானான். சரிங்களா? கீழ் நீர் குளித்தானே, போதையில் அப்படியே உள்ளே போயிட்டான். எதுக்குள்ளே போயிட்டான்? தண்ணிக்குள்ளே ஒருத்தன் விழுந்துட்டான்னு வச்சுக்கோங்க. போதையில் இல்லை சாதாரணமாக ஒருத்தன் உள்ளே விழுந்துட்டான் அப்படின்னா அவனை பார்க்கறதுக்கு கையில் வந்து விளக்கு எடுத்துக்கிட்டு யாராவது உள்ளே போக முடியுமா தண்ணிக்குள்ளே? தீ அப்படின்னா தீ பந்தம் இல்லை விளக்கு எடுத்து தீ துரியற்று. சரிங்களா? அந்த தீ விளக்கு கொண்டு அவனை தேட முடியுமா? முடியாது. அதுபோல் போதையில் இருக்கிறவனுக்கு நம்ம அறிவுரை சொல்லி திருத்த முடியுமா? முடியாது. அது எதை போன்றது அப்படின்னா, தண்ணீருக்குள்ளே ஒருத்தன் விழுந்துட்டான்பா, அவனை வந்து எங்கே இருக்கிறான்னு தெரியல, ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போய் நான் அந்த தண்ணிக்குள்ளே போய் தேடுவேன் அப்படி என்பது போன்றது அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? கள்ளுண்டு மயங்கியவனை காரணம் காட்டி தெளிவித்தல் நீரில் மூழ்கிய ஒருவனை தீ விளக்கு கொண்டு தேடுதல் போன்றது அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.